Yazhpanam Chavakachcheri வைத்தியசாலையை மேம்படுத்த அயராது உழைக்கும் தன்னை வைத்தியசாலை பொறுப்பதிகாரி பதவியிலிருந்து அகற்ற சில வைத்தியர்கள் முயற்சிப்பதாகவும் அதற்கு அரச வைத்திய அதிகாரிகள் சங்கமும் துணை போவதாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பொறுப்பதிகாரி வைத்தியர் arjuna ramanathan தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் வைத்தியர் arjuna ramanathan மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணத்திற்கு நான் வரக்கூடாது என்பதற்காக பல தரப்பினூடாக வடமாகாண சுகாதார திணைக்களம் முயற்சிகளை மேற்கொண்டது. அவற்றையும் மீறி நான் சாவகச்சேரி வைத்தியசாலை பொறுப்பதிகாரியாக கடமையேற்றுள்ளேன். அவர்கள் என்னை இங்கே வரவிடாது தடுத்தமையானது நிர்வாக தகுதியற்ற வைத்தியர் ஒருவரை எனது பதவியில் இருத்தவே முயற்சித்தனர். ஆனால் அவர் நேர்முகத் தேர்வில் தெரிவாகவில்லை. நான் தெரிவாகி கடமையேற்றுள்ளேன். சாவகச்சேரி வைத்தியசாலையில் பல ஆண்டுகளாக இயங்காது இருந்த சிகிச்சை சில பிரிவுகளை மீள இயங்க வைத்துள்ளேன். ஏனைய சிகிச்சைகளையும் வைத்தியசாலையில் மீள ஆரம்பிக்க நடவடிக்கை எடுத்துள்ளேன். இந்த வைத்தியசாலையை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்பதற்காக கடந்த இருபது நாட்களுக்கு மேலாக அயராது உழைத்து வருகின்றேன். இந்த நிலையில் என்னை பதவியிலிருந்து விலக்க அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் சில வைத்தியர்கள் கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். சாவகச்சேரி வைத்தியசாலையில் வேலை செய்யும் சில வைத்தியர்கள் அதற்கு உடந்தையாக இருக்கின்றார்கள். ஏனெனில் விபத்து, பிள்ளைப்பேறு உள்ளிட்ட சத்திர சிகிச்சைகளுக்கு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பிவிட்டு அவர்கள் இதுவரை காலமும் இருந்துள்ளனர். தற்போது சிகிச்சை பிரிவுகள் மீள திறக்கப்பட்டு அவற்றை இயங்கு நிலைக்கு கொண்டு வருகின்ற போது அவர்களுக்கு வேலை அதிகமாகும் என்பதனால் அவற்றை அவர்கள் விரும்பவில்லை. அத்தோடு அவர்கள் தனியார் வைத்தியசாலைகளுக்கு செல்ல முடியாத நிலைமை காணப்படும் எனவும் அச்சப்படுகின்றனர். வைத்தியசாலையின் மருந்து களஞ்சியமும் சீரான முறையில் இல்லை. பல மருந்துகள் நிலத்திலேயே வைக்கப்பட்டுள்ளன. ஒழுங்கான குளிரூட்டல் வசதிகளின்றி குறைபாடுகளுடன் மருந்து களஞ்சிய சாலைகளில் மருந்துகள் பேணப்பட்டு வருகின்றன. இவை தொடர்பில் எந்த நடவடிக்கையையும் வடமாகாண சுகாதார திணைக்களம் முன்னெடுக்கவில்லை. இவையெல்லாம் தெரிந்தும் அவர்கள் பல ஆண்டுகளாக நடவடிக்கைகள் எடுக்காது இருக்கின்றார்கள். அது மட்டுமன்றி மின்தடை நேரங்களில் இயங்கக்கூடிய வகையில் ஜெனரேட்டர் வசதிகள் இதுவரையில் வைத்தியசாலையில் இல்லாத நிலைகள் காணப்படுகின்றன. அவற்றின் ஊழல்கள் நிறைந்திருக்கலாம் என்று சந்தேகங்கள் உள்ளன. வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை கூடத்தினை மீள இயங்கு நிலைக்கு கொண்டு வருவதற்கு முயற்சிகள் முன்னெடுத்த வேளை மின்தடை ஏற்பட்டால் ஜெனரேட்டர் வசதிகள் இல்லை, அதனால் அவற்றை இயங்க வைக்க வேண்டாம் என்று எனக்கு அழுத்தம் கொடுத்திருந்தார்கள். சத்திர சிகிச்சை கூடத்தினை நிர்மாணிக்கின்ற போது அதற்கு ஜெனரேட்டர் வசதிகள் செய்யப்பட வேண்டும் என தெரிந்திருக்கத்தானே வேண்டும். அவ்வாறு இல்லாமல் ஒழுங்கான திட்டமிடல் வரைப்புகளின்றி நிர்மாணித்த பின்னர் ஏதோ காரணங்களை கூறி அவற்றை இயங்க விடாது பல வருட காலமாக தடுத்து வைத்துள்ளார்கள். ஜெனரேட்டர் இல்லை என்றால் அவற்றை பெற்றுக்கொள்வதற்கு இதுவரையில் எந்த முயற்சிகளையும் மேற்கொள்ளாது தொடர்ந்து சத்திர சிகிச்சை கூடத்தை மூடி வைத்துள்ளார்கள். பொறுப்பான நிர்வாகத்தில் உள்ளவர்கள் இங்குள்ள அரசியல்வாதிகளையும் பிழையாக வழிநடத்தி வருகின்றார்கள். அதனாலேயே அபிவிருத்திகள் தடைப்படுகின்றன. பின்னர் தெற்கில் உள்ள சிங்கள அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு மருத்துவ வசதிகளை செய்யவில்லை என்று அரசியல் செய்கின்றார்கள். சாவகச்சேரி வைத்தியசாலை உடற்கூற்று பரிசோதனை செய்யாது இதுவரையில் சடலங்களை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைப்பார்கள். அங்கு உடற்கூற்று பரிசோதனைகளை முன்னெடுக்க காலதாமதமாகும். அதனை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரையில் உழைத்துக் கொள்கின்றார்கள். சத்திர சிகிச்சை கூடத்தினை நாளைய தினம் வெள்ளிக்கிழமை இயங்கு நிலைக்கு கொண்டு வந்து சத்திர சிகிச்சை மூலம் குழந்தை பெற்றுக் கொள்வதற்கு வசதிகள் செய்து வரும் போது அவற்றினை குழப்புவதற்கு சில வைத்தியர்கள் தீவிரமாக முயற்சித்து வருகின்றார்கள். எனக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டுகள் உள்ளிட்ட வேறு பல குற்றச்சாட்டுகள் இருந்தால் அதனை வெளிப்படையாக கூறி என்னை பதவியை விட்டு விலக்கலாம். அதனை விடுத்து சாவகச்சேரி வைத்தியசாலையின் அபிவிருத்திக்காக அயராது உழைக்கும் என்னை பதவியை விட்டு துரத்த முனைகின்றார்கள் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை இன்று காலை அரச வைத்திய அதிகாரிகள் சங்க உறுப்பினரான வைத்தியர் ஒருவர் சாவகச்சேரி அரச வைத்தியசாலைக்கு சென்று குறித்த வைத்தியசாலை பொறுப்பதிகாரி மீது தாக்குதல் மேற்கொண்டதாக வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.